ஹாய் நண்பர்களே, அங்க பாருங்க, அங்க பாருங்க, புள்ளி கலவாய பாருங்க. ஐயோ உயிரோட இருக்குங்க, துடிச்சிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்திருக்காங்க. கூடவே லெதர் ஜாக்கெட்டும் நிறைய இருக்குங்க. எல்லாம் உயிரோட தாங்க இருக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, கிளி மீனுங்க, பேரட்டுங்க, செம்ம மீனுங்க இது. இங்க பாருங்க, ரெட் மாலி எப்படி இருக்கு பாருங்க, செவ செவ செவன்னு. இது நவரன்னு நிறைய சொல்லுவாங்க, ஆனா நவர கிடையாதுங்க. இங்க பாருங்க பாருங்க, பொத்த பொத்த கனவா, பொத்த கனவா, அம்புடம் இறைச்சிங்க. அத டீட்டெயிலா காட்டுறேன். அங்க பாருங்க, அங்க பாருங்க, இழுத்துட்டு போறாங்க, இழுத்துட்டு போறாங்க. ஐயோ மயில் கோலா, மயில் கோலாவா இழுத்துட்டு போறாங்க தரத்தரன். நேர்க கடல் மழுங்குங்க, மழுங்கு மீன் சப்பி கிடக்குங்க. அந்த எல்லாம் உயிரோட இருக்குங்க. நல்லா பாருங்களேன். இதுதான் பாலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலா மீன் சொன்னா சொங்க சொங்கன்னு பறக்குங்க. அந்த அளவுக்கு வேகமான மீனுங்க இது. இங்க பாருங்களா மக்களை, கனவா மீன் குமிச்சு போட்டிருக்காங்க, குமிச்சு குமிச்சு. இந்த கனவா மீன்களோட அட்வான்டேஜ் நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல கழிவுகள் அதிகமா இருக்கவே செய்யாதுங்க. நாம போட்டு சட்டியில வறுத்து அவிச்சு தின்னகு மட்டும்தாங்க தாமசம், மற்றபடி ஒரு வேலையும் இதுல இல்லைங்க. சூப்பரா இருக்கும். இதுதான் ஓட்டு கனவா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, கையை விட்டு எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓட்டு கனவா நிறைய சின்ன சின்ன மீன்களை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அதை எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு ஓடு மட்டும்தாங்க இருக்கும், அதுவும் ஆம ஓடு மாதிரி. அதை எடுத்தாச்சுன்னா அவ்வளவு இறைச்சிங்க, சாப்பிடக்கு ஜிகு ஜிகுன்னு இருக்குங்க. எப்போ அதை தான் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கருப்பு கலர்ல இருக்கிறது எல்லாமே வந்து அழுக்கோ சாக்கடையோ கிடையாதுங்க. அதுக்கு சுரக்கக்கூடிய பாதுகாப்பு திரவங்க. சின்ன சின்ன மீன்களை வேட்டையாடும், பெரிய பெரிய மீன்கள்ட்ட வந்து தப்பிக்குங்க. இங்க பாருங்க, ஸ்டார் கனவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அழுக்கு கிடஞ்ச மாதிரி கிடக்கு. ஆனா கிளீன் பண்ணி எடுத்தா சும்மா ஜிரு ஜிருன்னு இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, இதெல்லாம் நமக்கு வார கனவாங்க. ஐயோ அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஸ்கார்பியன் ஃபிஷ்ஷுங்க. ஐயோ உயிரோட இருக்குங்க. வெட்டிட்டாங்க, வெட்டிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய மீன்கள் இருக்குங்க. எல்லாம் உயிரோட கைமா பண்றாங்க பாருங்க, எப்படி இருக்கு வீடியோ. நண்பர்களே, இன்னும் ஒரு சில மீன்கள் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதை முடிச்சு அங்க போயிடலாம். நீங்க இது வரைக்கும் கேள்விப்படாத ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் போடுங்க. அடுத்தது நம்மளுடைய சேனல் vijay 90 mowgli, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம ஒரே இடம் இல்லைங்க, பல இடத்துக்கு போய் மீன்களோட வீடியோ, அதோட விலைவாசி, அது எந்தெந்த மாதிரியான கண்டென்ட்ல இருக்குது, கண்டிஷன்ல செயல்படுது அப்படின்னு உள்ளதெல்லாம் ஒவ்வொரு டீட்டெயிலாட்டு ஒவ்வொரு பதிவா கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இங்க பாருங்க, கூறு போடுறத பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்லோடு பண்ணிட்டோம். அதையெல்லாம் போய் இருந்து செக் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். அங்க பாருங்க, பக்கம் துடிச்சதை பாத்தீங்களா அந்த மீன் எப்பப்பா. அதனால mowgli சுக்கின்னு ரெண்டு செல்ல குட்டிகள் இருக்கு. அதை வச்சும் நம்ம கண்டென்ட் ரெடி பண்ணி வீடியோ பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம கூட இணைஞ்சிருங்க.
இந்த மாதிரியான தொடர்ச்சியான வீடியோக்கள்லாம் டெய்லி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க இந்த வீடியோவுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கு தான் அடுத்த வீடியோ நம்ம பண்ணதுக்கு மோட்டிவேஷனலா இருக்குங்க. செமையான வீடியோ ஒண்ணு அடுத்தது ரெடி ஆயிட்டு இருக்கு. அத பாக்குறதுக்கு முன்னாடி வரக்கூடியதையும் பாருங்க. அங்க பாருங்க, வஞ்சிர மீன் எப்படி பல பலன்னு கொண்டு போடுறாங்க பாருங்க. ஐயோ நச்சுன்னு இருக்குங்க அந்த மீன். இது அங்க பாறை, கிட்டத்தட்ட 20 கிலோ இருக்கும் போல இருக்கு. இதெல்லாம் வந்து 5000 6000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏலத்துக்கும் போகுதுங்க. செம்ம மீனுங்க. இதுதான் கண்ணாடி கனவாங்க, செமையா பிளாஷ் அடிக்குங்க. இதெல்லாம் கூட்டு வச்சு தின்னா அழகா அடிபொலியா இருக்குங்க. இதுதான் சீ ஸ்கார்பியன். இங்க பாருங்க, இது கொட்டுச்சுன்னு வைங்களாம், கொட்டுனா ஜிகு ஜிகுன்னு இருக்காங்க, அப்படி ஜுல்லுன்னு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, கிளாத்தி எல்லாம் துடிக்குது பாருங்க. ஐயோ ஃப்ரெஷ்ஷான இருக்குங்க, ஃப்ரெஷ். இந்த மீன் கொட்டியாச்சுன்னா எப்படி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா கடல் தேளி கொட்டுனா எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, ஒரே கூட்டமா இருக்கு, உள்ள போய் பாத்துருவோம். ஐயோ புள்ளி வள மீனுங்க. புள்ளி வள மீன் சாதா வள மீனோட கொஞ்சம் கம்மி தான் விலை. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பேட்டு மீனுங்க, பேட்டு மீனுங்க. எப்போ இதுவும் கொட்டுனா நல்லா கணிசமா வலிக்குங்க. எல்லாம் உயிரோட தான் இருக்கு. இந்த மீனோட மதிப்பு வந்து கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். ஆனா வாங்கி சாப்பிடுங்க. பொரிச்சா செம டேஸ்டா இருக்குங்க. நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனா இந்த மீனை பார்த்தாச்சுன்னா தேளி மீன் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஓகே நண்பர்களே, பாய், டேக் கேர்.